ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கார்மெண்ட்ஸில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RAINBOW TEX இவங்க தான் வந்துட்டு இந்த ஜாபை ஆஃபர் பண்ணுறாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துலையுமே வந்துட்டு இவங்களுக்கு கார்மெண்ட்ஸ் இருக்குது. இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு அதிக அளவில் பெண்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல் கேண்டிடேட் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்லை உங்கள் நெய்பர்ஸ்க்கு உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மொத்தம் எவ்வளோ காலி இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி போஸ்டிங்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்கிங்க்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேக்கிங்க்கு வேக்கண்ட் இருக்குது, டெய்லர்கள் கேட்டிருக்காங்க, ஓவர்லாக்குக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, பேட்லாக்கு, அதுக்கப்புறம் சிங்கர் டெய்லர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க, ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, டேட்டா என்ட்ரிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, ஹெல்பர்ஸ்மே வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கூட தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். முன் அனுபவம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஹாஸ்டல் வசதி இலவசம். ஸோ தங்கும் இடம் இலவசம், மெஸ் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபுட்டுக்கு நீங்கள் ஏதாவது பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வீக்லி பேமெண்ட் வாங்கிக்கணும் அப்படின்னா கூட இவங்க கிட்ட அந்த ஆப்ஷனுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. Eight double two zero seven zero four one two seven, eight one triple two zero seven one two seven, eight double two zero six five four one two seven அப்படின்ட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏகப்பட்ட ஜாப் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை மறக்காமல் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.